ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயாசதகம் எழுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். அதிவிதி சிவைஹி ஐஸ்வர்ய ஆத்மானுபூதிரசைஹி ஜநாந் அஹ்ருதயம் இஹ அப அபச்சந்திய ஏஷாம் அசங்கதச அர்த்தினி த்ருஷித ஜனதா தீர்த்தஸ்நானக்ரம க்ஷபித ஏனசாம் விதரசி தயே வீதாதங்கா விருஷரி விருஷாத்ரிபதேஹ பதம். அதி விதி சிவைஹி ஐஸ்வர்ய ஆத்மானுபூதி ரச ஆத்மானுபூதி ரச ரசைஹ ஜநாந் அஹ்ருதயம் இஹ உபச்சந்திய ஏஷாம் அசங்கதச ஆர்த்தினி த்ரித்ருஷித த்ருஷித ஜனதா தீர்த்தஸ்நானக்ரமக்ஷமித ஏனசாம் விதரசி தயே வீதாதங்கா விருஷாத்ரிபதேஹே பதம். அர்த்தம் எப்படி இருக்கு? தயே தயாதேவியே, விதி சிவைஹி ஐஸ்வர்ய ஆத்மானுபூதி ரசைஹி, பிரம்மனுக்கும் சிவனுக்கும் மேலாக உள்ள ஐஸ்வர்யம் மற்றும் கைவல்யம் ஆகியவற்றை அஸ் அஹிருதயம் உமக்கு மனம் இல்லாத போதிலும் ஜனாம் இந்த உலக மக்களுக்கு அளிக்கிறீர். புரியுறதா உங்களுக்கு? அதாவது பிரம்மா சிவன் இவர்களுக்கு மேலான ஒரு ஐஸ்வர்யம், அது ஆத்ம ஐஸ்வர்யம், அது கைவல்யம். கைவல்யம் நான் நானே பிரம்மா அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடிய ஒரு மனநிலை. அந்த இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. தயாதேவிக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அஹிருதயம் அதில் மனம் இல்லாத போதில் சரிவா கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு கிடைக்கும்படியாக செய்வது செய்கிறார் தயாதேவி. இதன் மூலம் அவர்களை அசங்கதச அர்த்தினி துயரங்களிலிருந்து நீங்கி அபச்சந்திய ஆனந்தம் அடைவது போன்று செய்து, அவர்கள் அந்த போகங்களில் உள்ள பற்றுதல்களை நீக்கும்படி செய்கிறீர். அவளுக்கு திருப்பி திருப்பி கொடுத்த அந்த சுகத்தை அது மேலே ஒரு டிஸ்டேஸ்ட் வரும்படியாக செய்யுது. உங்களுக்கு ஐஸ்கிரீமில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா திருப்பி திருப்பி ஐஸ்கிரீமே சாப்பிட்டுன்னு இருந்தாங்கன்னா ஐஸ்கிரீமில் மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். அதே மாதிரி இந்த கைவல்யம் அப்படிங்கிற அந்த ஆத்ம சுகத்தை திருப்பி திருப்பி கிடைக்கும்படியாக செய்து தயாதேவி தன்னுடைய அடியார்களுக்கு அந்த ஆத்ம சுகத்தில் கைவல்யத்தில் ஒரு வெறுப்பை உண்டு பண்ணுகிறாள் அப்படின்னு நாம் சொல்லலாம். பற்றுதல்களை நீக்கும்படி செய்கிறீர். இதன் மூலம் அவர்களுக்கு வைராக்கியம் ஏற்படுத்தி விஷாத்ரிபதேகே பதம். விஷாத்ரிபதி யாரு? சீனிவாசன். சீனிவாசன் திருவடிகளை விதரசி அடையும்படி செய்கிறீர். அதான் தான் உமக்கு வேண்டியதெல்லாம் திரு எனக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் திருப்பி திருப்பி கொடுத்து அந்த பொருள் மேலேயே உங்களுக்கு ஒரு வெறுப்பு வெறுப்பு ஏற்படும்படியாக செய்து ஒரு வைராக்கியம் உண்டுபடுத்தி உங்களை திரு திருவேங்கடமுடையானுடைய திருவடிகளில் ஈடுபடச் செய்தல். இதுதான் இதுவரையிலையும் செஞ்ச காரியம். இது எப்படி இருக்குன்னா, ஒருவனுடைய பாவத்தை தீர்க்க அவனை கங் அவனை கங்கை நதியில் நீராட வைக்கும் எண்ணம் கொண்ட ஒருவன் தீர்த்த ஸ்நான கிரம க்ஷமித க்ஷமித க்ஷமிதன்னா பாவங்களை, க்ஷபிதன்னா போக்குறதுக்கு, பாவங்களை போக்குவரத்துக்கு அவனை தீர்த்த ஸ்நானம் பண்ணணும். அது அதை எப்படி பண்ண வைக்கிறது? பண்ண ஒருவன் அவனிடம் போய் த்ரிஷித ஜனதாட்சிபத, இந்த நதியில் இறங்கி உன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்வாய் என்று கூறி மறைமுகமாக அவனுடைய பாவங்களை அழிப்பது போன்றுள்ளது. அந்த நதியில் நீ தீர்த்தம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறது. அவர் தீர்த்தம் சாப்பிட இறங்குவார். ஆகா, பிரவாகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு அவரை தீர்த்தமும் ஆடிடுவார். அவருடைய பாவங்கள் பாவங்கள் போய்விடும். இதுதான் இந்த தயாதேவி பண்ணுவது. உங்களுக்கு உலக விஷயங்களில் ஈடுபாடு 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 இருந்தால் அதெல்லாம் நிறைய கொடுத்து அவற்றின் மேலே ஒரு வெறுப்பு ஏற்படும்படியாக செய்து சீனிவாச பெருமானை அவனுடைய திருவடிகளை அடையும்படி செய்வீர். இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தனை கங்கையில் தீர்த்தம் ஆடச் செய்ய வேண்டும். தீர்த்தம் ஆடினா அவன் ஆட மாட்டான். அவன்கிட்ட சொல்கிறது, சுவாமி இந்த தீர்த்தம் தீர்த்தம் சாப்பிடலாமே, ஸ்படிக மாதிரி என்ன இருக்கு, நம்ம தாகத்தை தணித்து கொள்ளலாமே என்று சொல்ல அவர் படித்துறையில் இறங்கி அவராகவே தீர்த்தம் ஆடுவது போல் இருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான கருத்து. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இந்த கதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லோகம் படிக்கிறேன். அதி விதி சிவை ஐஸ்வர்ய ஆத்மானுபூதி ரசைஹி அஜனானான் அஹ்ருதயம் கிக அபச்சந்திய ஏஷாம் அசங்கதச அர்த்தினி த்ருஷித ஜன த்ருஷித ஜனதா தீர்த்தஸ்நானக்ரமக்ஷபித ஐனசாம் வித விதரசி दये ஸ்விதிதாதங்கா வ்ரு'ஷாத்ரிபதேः பதம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.